Hi friends, next day morning. ஃப்ரண்ட்டில் பாருங்களேன், காலையில் பேர்ட்ஸ்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. நடக்கிறதுக்கு அப்படியே அழகாக லேண்ட்ஸ்கேப் போட்டிருக்குறாங்க. இந்த தண்ணியெலாம் குடிச்சிட்டு இருந்தது அந்த பேர்ட்ஸ். மேலேருந்து பார்த்தேன், நான் கிட்ட வந்தோன்னே ஓடிடுச்சு. என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமா? ரூமில் இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த ரூம் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்களே, விண்டோ. வா, நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு இருக்குதுங்க. காற்று அடிக்குது, நல்ல கிளைமேட்டு. கடல் அலை இங்கே கொஞ்சம் வேவ்ஸ் அப்படியே அடிச்சிட்டு இருக்குது. ஆப்போசிட்டில் தான் சன்ரைஸ் ஆக போகுது. மணி 6:30 தான், இன்னும் சன்ரைஸ் ஆகலை. பார்ப்போம், சன்ரைஸ் பார்ப்போம். சூப்பராக சன்ரைஸ் ஆயிடுச்சு. செம்மையா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஜூம் பண்ணி பார்ப்போமா? வாவ், ஆரஞ்சு கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பர். போட்லாம் போயிட்டுருக்கு. காலையிலேயே போட்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு கடலுக்குள்ளே போகிறாங்க. கரும்பெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க, கரும்பெல்லாம் உடஞ்சிருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற பேர்ட்ஸ்லாம் நல்லா கொலு கொலுன்னு இருக்குது, பெரிய சைஸில். நிறைய ஃபிஷ்ஷு சாப்பிட்ருக்கும் போல். மஸ்கட்டில் இருக்க பேர்ட்ஸு கொஞ்சம் குட்டியாக இருக்குது. இது எப்படி பார் சவுண்டு விடுது.
மீன் பிடிக்க வந்திருக்காங்களாப்பா காலையிலேயே. அங்கே ஒரு போட்டு இருக்குது. என்ன பண்ணுறாங்க போட்டில்? ஃபிஷ் பிடிக்க போகிறாங்க போல்.
குளிக்குதா?
பாருங்களேன், அழகாக இந்த பேர்ட்ஸ்லாம் வந்து சூப்பராக இங்கே தண்ணியில் இருக்குது. நம்ம கிட்ட போனால் ஓடிடுது. ஸோ அப்படியே நான் ஜன்னலில் இருந்து அப்படியே ஷூட் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக பேர்ட்ஸ்லாம் வந்து தண்ணி குடிச்சிட்டு குளிச்சிட்டு இருக்குது காலையிலேயே. Don't make நாய்ஸ்பா. Wow, beautiful. இது வந்து இந்த ஹோட்டலுடைய ரிசப்ஷன். மஸ்கட்டுக்கு கிளம்பியாச்சு. 9 மணிக்கு ஃபெரி. ஓகேங்களா? ஹோட்டல்லேருந்து ஒரு 8:40க்கெலாம் கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் தான், ஜஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருக்குமாப்பா? 5 மினிட்ஸ் தான் இருக்கும் ஃபோர்ட்டு, மஷிரா ஃபோர்ட்டுக்கு போகிறதுக்கு. ஓகேங்களா? அங்கே தெரியுது பார்த்தீங்களா தூரத்தில், அதுதான் ஃபோர்ட்டு. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஜஸ்ட் அப்படியே ஃபோர்ட்டை விட்டு இறங்கணுன்னா ஒரு 2-3 மினிட்ஸில் வந்துட்டோம். தெரியுதுங்களா ஃபோர்ட்டு? அங்கே தான் போகணும். அங்கே தான் ஃபெரி நிற்கும். அதில் ஏறி நம்ம போக வேண்டியதுதான். நேற்றே டிக்கெட்லாம் வாங்கியாச்சு. 1 hour travel. Okay, வாங்க அங்கே போய் பார்க்கலாம். இதோ தெரியுது பாருங்கள் ஃபோர்ட். அந்த ஃபோர்ட்டுக்கு தான் போகணும் நம்ம. நம்ம ஏற வேண்டிய கப்பல் நிற்கிது. அப்படியே போயிட்டு ஒரு இது நான் லெஃப்டில் டர்ன் பண்ணால் நம்ம வந்து இந்த ஃபோர்ட் வந்துடும். ரொம்ப கொஞ்சம் தூரம் தான். இவங்களாம் வந்து அங்கேருந்து வராங்க. கரெக்டாக அந்த இடத்துலேருந்து வராங்க. மஷிரா ஃபோர்ட். எஸ், இங்கே பாருங்களேன், சைட்லலாம் நிறைய ஷிப் நிற்கிதா. இங்கேயும் ஷிப்பு இல்லை, இதெல்லாம் போட்டு மாதிரி தெரியுது.
எப்படி வரான்?
ஃபோட்டோ எடுக்க போகிறாரு அவர். எவ்வளோ போட் இருக்குது பாருங்கள். நைஸ். சரி, இங்கே இருக்குது, சைடில் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அதுதான்.
ஏன் ஃப்ரண்டில் நிப்பாட்டிக்கிறாங்க? காரை இங்கே பார்க் பண்ணியாச்சுங்க. எல்லோரும் காரை பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபேமிலிஸ் போக போகிறோம் மேலே. ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா. நம்ம மேலே போயிடலாம். ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டாங்க. Same flight, sorry same ferry. முந்தா நாள் வந்து போய் ஆளுங்க இருந்தாங்க. இப்போ சுத்தமாக ஆளுங்களே இல்லை. சைடில் வந்து இந்த ப்ரைவேட்டு ஃபெரி நிற்கிது பாருங்கள். பாருங்க, இது ஆளுங்க உட்காரத்துக்கு கம்மியான பிளேஸ் தான் இருக்குது போல இருக்கு உள்ளார. பட் இது ஃபுல்லாக வந்து புக்கானால் தான் வந்து எடுப்பாங்க. வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். எல்லாம் மீன் வண்டியாக ஏறும். மீன் இந்த மாதிரி கூட்ஸ் வண்டி ஏறும்னு நினைக்கிறேன் இந்த இதில். நாங்கள் வந்து ஃபெரியில் ஏறிட்டோம்.
மணி 9 மணி ஆயிடுச்சு.
வண்டியை ஃபெரி ஷிப் எடுக்க போகிறாங்க. ஃபெரி எடுக்க போகிறாங்க. ஆமாம், ட்ரக் ஏறுது பாருங்களேன். பெரிய ட்ரக்லாம் வந்து இந்த ஷிப்பில் ஏற முடியாது இந்த ஃபெரியில். ஸோ அந்த ஷிப்பில் ஏறுது பாருங்கள். ஸோ அதுக்குன்னு வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க போல இருக்குது. இந்த மாதிரி பெரிய பெரிய ட்ரக்கெலாம் ஏறுறதுக்கு இந்த ட்ரக்கெலாம் நிற்கிது பாருங்கள். இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ பெரிய ட்ரக் ஏறுது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? அது வந்து ப்ரைவேட் ஃபெரி. இந்த ஷிப்லாம் வந்து எப்போ வந்து ஃபுல்லாகுதோ அப்போ வந்து கிளம்பிடுங்க. ஏன்னா பர்டிகுலராக டைம்லாம் கிடையாது. அங்கே வண்டிக்கு மட்டும்தான் வந்து பைசா, ஆளுங்களுக்கு கிடையாது. பட் நாங்கள் இருக்கிற ஃபெரி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஃபெரி. ஆளுங்க ஏறுறாங்களோ இல்லையோ டயத்துக்கு எடுத்துருவாங்க. ஷிப்பு மூவ் ஆயிடுச்சுங்க.
بسم الله الرحمن الرحيم. أعزائي المسافرين، أسعد الله صباحكم بكل خير. بالنيابة عن الشركة الوطنية للعبارات، الكابتن علي الطريقي. On behalf of National Ferries Company, Captain Ali Turaigi.
மஷீராலேருந்து மஸ்கட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிறோம். Bye bye Masirah, see you next time.
And pay attention to safety.
Bye bye Masirah, see you next time.
Please the main cabin. Please be aware that smoking not allowed on board. Our trip will take about 1 hour. If you have any question, please don't hesitate to contact the cabin crew. Wish you a very pleasant crossing.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. 1 hour ஆகும். போகக்கூடாதா? ஐயோ, ஏன்? போகும்போது வந்து மேலே போகிறதுக்கு வந்து அலோடு இல்லைங்க. காற்று நிறைய அடிக்குதான், மழை வேற வரும் அப்படின்னு இருக்கிறாங்க மஷீராவில். ஓகேங்களா? அதனால் இந்த மேலே போகிறதுக்கு அலோடு இல்லை. இது பாருங்க, பேசஞ்சர்ஸ் not allowed போட்டுருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே நின்று வேணால் பார்க்கலாம். அதான் மஷீரா ஐலாண்ட் தெரியுதுங்களா? இது ஏதோ சிமெண்ட் ஃபேக்ட்ரி மாதிரி பார்த்தோம்ல அது. சரிங்களா? ஆமாப்பா, மழை வரப்போகுதுன்னு நான் இதில் போட்டிருந்தாங்க. இதை பாருங்க, கருமேகம் தெரியுதா? மழை பொழிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையிலேயே வந்து அப்படி தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப குளிர்ச்சி மஷீரா. மஷீராவிலே நல்லா குளிர். இதை பாருங்க, உங்களுக்கு பிளாக்காக தெரியுதா? ஸோ கருமேகம் போயிருக்கு. அதனால தான் வந்து மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. காற்றுக்கு அதிகமாக அடிச்சுதுன்னா டேஞ்சர்னு. It's okay, no problem. நம்ம அப்புறமா மேலே விட்டாங்கங்க. ஃபஸ்ட்டு மேலே ஃபெரிக்கு மேல் தளத்தில் வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆனால் ஆடுது லைட்டாக, பார்த்துக்கோங்க. அம்மா சுற்றி சுற்றி ஆடுது. காற்று அதிகமாக இருக்குது இன்னைக்கு. ஓகேவா? மழை பெய்யும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கா? Wow, nice. அந்த இடத்துல மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன், இங்கே ஒரு அழகாக ஒரு ஃபெரி போகுது பாருங்க. தெரியுதுங்களா? கொஞ்சம் சவுண்டு கம்மியாக வைப்பா.
அங்கேருந்து வருது சார்.
அங்கேருந்து வருதா?
சென்னாவிலேருந்து வருது. நாங்கள் மசினாவிலேருந்து போகிறோம்.
எஸ் எஸ், ஆமாம், மஸ்கட்லேருந்து வந்து
மஸ்கட்டில் இல்லை, நாம் மசினாலேருந்து போகிறோம். அது சன்னாவிலேருந்து வருது.
ஓகே. இந்த ஃபெரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஷென்னாலேருந்து வருதுங்க. அதாவது மஸ்கட்லேருந்து வருதுங்க. தெரியுதுங்களா? ஓகே, நம்ம வந்து மஷீராலேருந்து மஸ்கட்டுக்கு போகிறோம், ஷென்னாவுக்கு போகிறோம். இது வந்து ஷென்னாலேருந்து மஷீராவுக்கு போகுது. அப்படியே கிராஸ் பண்ணி போகுது பாருங்கள். ஓகேங்களா? தெரியுதா? அதுலேயும் பேசஞ்சர்ஸ் தான் போகிறாங்க. ஆப்போசிட்டில் போகுது அது. ப்ரைவேட்டு ஃபெரி. ஓகேங்களா? சரக்கு கப்பல் சொல்லுவாங்களே அது. அதுவும் போகுது. போகுதா வருதான்னு தெரியல.
போகுது.
போகுதா?
சன்னாவிலேருந்து மசினா போகுது.
ஆ, மசீரா போகுது.
பட் அதில் வந்து பாருங்க, பெட்ரோல் ஷெல் பம்பு வண்டியும் போகுது.
ம். ஆ, ஆமாம் ஆமாம், ஷெல் பண்ணி போட்டேன். ஆமாம்மா, ஷெல் பம்பு வண்டி போகுது பாருங்கள்.
ஷெல் பம்பு பெட்ரோலை கொண்டு போகுது அங்கே.
பெட்ரோல் கொண்டு போகுது பாருங்கள். சரக்கு வண்டி, சரக்கெல்லாம் ஏற்றிட்டு போகும் போல். Okay, super. But தூரத்தில் போகுது. நம்ம சாம்சங் ஃபோனில் கிட்ட தெரியுது பாருங்க, எவ்வளோ தூரத்தில் போகுது பாருங்கள். ஓகேங்களா? மஸ்கட் வரப்போகுது.
இதெல்லாம் பேச்சுலர் சைடு. எல்லாம் அவங்க டீ காஃபி சொல்லணும், எல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டாங்க, பார்த்தோம். செல்ல பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது இங்கே பாருங்களா? பயங்கரமாக காற்றடிக்குது. That's why நாங்கள் வந்து அப்படியே கேப்பை பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? மஸ்கட்டை நெருங்கிட்டு இருக்கோம். நல்ல காற்று. ஃப்ளாக் பறக்குது பாருங்க, ஃப்ளாக் பறக்குது. என்ன வந்துருச்சுங்க. நம்ம இங்கே தான் நம்ம ஏறணும். அந்த பிளேஸ் வந்தாச்சு. எவ்வளோ நேரம் ஆச்சுப்பா? 1 ஹவர் ஆயிடுச்சா?
ம்.
போனதே தெரில, டைம் இல்லை. 2-3 ரீல்ஸ் போட்டோம், டைம் போயிடுச்சு. அவ்வளோதான். வந்துருச்சு பாருங்க. ஞாபகம் இருக்கா? நம்ம இந்த பிளேஸில் தான் ஏறணும். ஓகேங்களா? இதுதான் ஃபோர்ட், ஷென்னா ஃபோர்ட். ஓகேங்களா? வந்தாச்சு வந்தாச்சு, ஷென்னா ஃபோர்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த பாருங்களா, வண்டியெல்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம வண்டி அங்கே ஃப்ரண்ட்டில் இருக்குது. எவ்வளோ கார் இருக்குது பாருங்க. விக்கேப்பா, நான் எப்படியா இறங்கிக்கவா? ஆ ஆ
நம்ம கார் தான் ஃபஸ்ட் போ.
வாங்க வாங்க. இந்த வழியாக கூட வந்து வண்டிக்கு வந்துடலாம். பார்த்தீங்களா? எங்கள் வண்டி எடுத்த பிறகு தான் எல்லா வண்டியும் எடுக்க முடியும். ஒன்றும் அர்ஜென்ட் படாதீங்க, என்ன பண்ணிடுவானுங்க.
சரி சரி, ஓகே.
ஆ, பொறுமையாக தான் இறக்கும். என்ன இப்போ பாருங்களேன், நிறைய இந்த மசிராவில் வந்து மீனெல்லாம் மேக்ஸிமம் வரும்னு நினைக்கிறேன்ல இங்கே. ஓகே, அடா மஸ்கட்டுக்கு வந்தாச்சு. கண்ணு தெரியுதா?
நம்ம ஏரியாவுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு, நம்ம பிளேஸ்க்கு வந்தாச்சு. பஸ்ஸும் வருது, பஸ்ஸுலேயும் வரலாம் நம்ம. பாருங்க, பஸ்ஸில் வந்து பார்சல்லாம் எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா? ஓகேங்களா? சரி, அவங்களாம் கார் இல்லாதவங்க இந்த பஸ்ஸு இந்த மாதிரி வந்துட்டு போகும். பார்சல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வருவாங்க. இந்த அப்படியே அங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரியும் வரலாம் கார் இல்லாமல். அங்கேருந்து வந்தோடனே முதல்ல தலை சீவியாச்சுங்க. நல்லா மேலே அந்த கப்பலில் பார்த்தோம்ல, மேலே ஏறி போனோன்னே பயங்கர காற்று. அதே ஏர்போர்ட்டுங்க, சென்னா ஏர்போர்ட்டு.
ரூட்டு எப்படி பார்க்க வேண்டியதா?
அப்படியே சல்லுன்னு போக வேண்டியதான். பேர்ட்ஸ்லாம் சைடில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. எங்கேருந்து இப்போ வருவாங்க இந்த பசங்க? இங்கே ஒன்றும் வீடு பக்கத்தில் வீடு அந்த வீடா? அந்த மாதிரி இருக்க வீடா?
தெரியல, உள்ள போனால் வில்லேஜ் இருக்கலாம்.
இருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று இங்கே தான் உட்காந்து நம்ம மதியம் சாப்பிட்டோம். நேற்று இல்லை, முந்தா நேற்று இந்த இதில் தான் வந்து உட்காந்து சாப்பிட்டோம். ஞாபகம் இருக்குங்களா? அவரைக்காய் சாதமும் தயிர் சாதமும் சாப்பிட்டோம் எக்கு வச்சு. இந்த ஆஃபீஸ் தான் வந்து நம்ம வந்து இந்த ஃபெரிலாம் வந்து புக் பண்ணுற ஆஃபீஸ். அது நேம் என்னப்பா, என்ன சொல்லுவீங்களே, என்ன நேம் சொல்லுவீங்க?
பசங்கள்லாம் வந்து நிற்கிறாங்க பார்த்தியா?
துரத்தி விடுறாங்க சின்ன பசங்களுக்கு வந்து. இது என்னப்பா விலாயத்தா?
இது மௌசலாத்து.
இது என்ன நேமு? மௌசலாத். எஸ், மௌசலாத்
ferry booking counter.
Mwasalat ferry booking counter இதுதான். ஓகேங்களா? ஓகே. நான் கேக் வெட்டினால அந்த கேக் சாப்பிட்றாங்க. ஆமாம், அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட டைம் இல்லை, டக்குன்னு கிளம்பிட்டு வந்துட்டோம். பட் இங்கே கேக்கெலாம் இருக்குது, கேக்கு, நட்ஸு, அப்புறம் சிப்ஸு அதெல்லாம் இருக்குது. அதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. ஃப்ரூட்ஸும் நிறையா இருக்குது. கேக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாருங்களேன். போகிற வழியில் வந்து இந்த ஒயிட்டாக இருந்ததில்ல, சரி அதை பார்க்கலான்னு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு. உப்பு தானா இது என்னன்னு பார்ப்போம். ஆமாங்க, உப்பு தான். இங்கே பாருங்க, உப்பு தான். ஓ, கடல் தண்ணியை வந்து இது பண்ணியிருக்காங்க. கடல் தண்ணியை தேக்கி உப்பு தயாரிக்கிறாங்கல்ல நம்ம ஊர் தூத்துக்குடியிலலாம், அதேமாரி தண்ணி தேக்கியிருக்காங்கப்பா. இங்கே தண்ணியாக இருக்குது, உப்பு தாங்க. உப்பு கரிக்குது ஃபுல்லாக உப்பு. அப்புறமா காஞ்சோன்னா சுரண்டி எடுத்துருவாங்க போல். உப்பு தான் விற்கப்பா. உப்பு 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 வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரே உப்பு கரிக்குது. அந்த இடத்துலையும் உப்பு இருக்குது, இங்கேயும் இருக்குது நிறையா. அவ்வளோதான். ஃபுல்லாக பாருங்கள், உப்பு உப்பு. கொஞ்ச நேரம் இருங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஃபெரிக்கு வந்து வரும்போது அப்படியே ரைட்டில் திரும்பணும் இல்லைங்களா, அதுலேருந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு பிங்க் லேக் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அப்படியே போகிற வழியில் தானே இந்த வழியாக போவோம் மஸ்கட்டுக்கு. அப்படியே பிங்க் லேக் இருந்ததுன்னா அதையும் பார்த்துட்டு போகலான் இருக்கோம். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த ரூட்டில் போகிறோம்.